இன்னொரு ஒரு ஸ்பெஷல் நேச்சர் இவங்ககிட்ட என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்தவங்களுடைய பெயினை வந்து இவங்களால ஈஸியா வந்து உள்வாங்கிக் கொள்ள முடியும். அதாவது மத்தவங்களுடைய பெயினை வந்து இவங்க அதை உணர முடியும், புரியுதுங்களா? அந்த ஒரு நேச்சர் வந்து மீனத்துக்கே உரிய ஒரு ஸ்பெஷல் நேச்சர். எப்பவுமே உங்க மனசு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மோட்ச ராசி அப்படின்றதுனால ஒரு மாதிரி ஒரு மனசு வந்து ஒரு ஊசலாடும். இந்த ஆன்மீகத்துக்கும் லௌகிகத்துக்கும் இடையில எப்பவுமே ஒரு ஊசலாடிட்டே இருப்பாங்க இவங்க. ஆனா ஆரம்பத்துல வந்து எந்த அளவுக்கு வந்து லௌகிக வாழ்க்கை மேலேயோ ஆடம்பரம் ஒரு வாழ்க்கை, லவ் அந்த மாதிரிலாம் எவ்வளவு இவங்க போனா கூட வாழ்க்கையில ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து எதுலையுமே ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சுட்டு இந்த ஆன்மா வந்து இந்த உலகத்தை விட்டு போகும். எமோஷனலா அவங்களை வந்து கேர் பண்றது அந்த மாதிரி இருக்காதீங்க, விலகி இருக்க பழகி கொள்ளுங்கள், புரியுதுங்களா? அப்ப உங்களை பயன்படுத்திட்டு அவங்க வந்து அது உங்களுடைய வளர்ச்சி தடைப்பட்டு அவங்க தன்னை வளர்த்துட்டு போயிடுவாங்க, ஓகேங்களா? அந்த தன்மை வந்து மீனத்துக்கு உண்டு. அதனால வந்து கண்டிப்பா வந்து நீங்க பவுண்டரிஸை செட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு உறவாக இருந்தாலுமே வந்து உங்களுக்குன்னு ஒரு எல்லையை நீங்க வகுத்துட்டு நீங்க இருந்தீங்கன்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா வந்து மத்தவங்களுக்காக மத்தவங்களுக்காக குடும்ப உறுப்பினர்களுக்காக நான் அவங்களுக்காக போய் இருந்தேன் இவங்களுக்காக போய் இருந்தேன் அங்கங்க போறது, அவங்களுக்கான வேலைகளை நீங்க செய்யறது, அந்த மாதிரி செய்தீங்கன்னா உங்களுடைய சுய முன்னேற்றம் அப்படின்றது வந்து பெருமளவு பாதிக்கும். அதே நேரத்துல மத்தவங்களுடைய கஷ்டங்களை வந்து அதிகமா கேட்க கேட்க வந்து மென்டலி உங்களுக்கே வந்து டிப்ரெஷனும் ரொம்ப அதிகமாயிடும்.
Game changer luck YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. வரக்கூடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய டேரட் கார்டு சொல்லக்கூடிய ரகசியங்கள் மூலமாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வரப்போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது
மீன ராசிக்கான டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நம்மளுடைய டேரட் கார்டு சொல்லக்கூடிய ரகசியம் என்னன்றதை பார்க்கலாம். மீன ராசி கால புருஷனுக்கே வந்து பன்னிரெண்டாவது ராசியாக வரக்கூடிய மோட்ச ராசி. பதினோரு ராசிகளையும் கடந்துட்டு வாழ்க்கையினுடைய கடைசி பகுதியை குறிக்கக்கூடிய ராசி தான் வந்து மீனம். பொதுவாக மீனம் பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி எப்படி வந்து ஒரு வழிகாட்டியோ அந்த மாதிரி தாங்க மீனமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழிகாட்டி. இன்னொரு ஒரு ஸ்பெஷல் நேச்சர் இவங்ககிட்ட என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்தவங்களுடைய பெயினை வந்து இவங்களால ஈஸியா வந்து உள்வாங்கிக் கொள்ள முடியும். அதாவது மத்தவங்களுடைய பெயினை வந்து இவங்க அதை உணர முடியும், புரியுதுங்களா? அந்த ஒரு நேச்சர் வந்து மீனத்துக்கே உரிய ஒரு ஸ்பெஷல் நேச்சர். இவங்க மிதுன மாதிரிதான் எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் டுவாலிட்டி, இது பண்ணலாமா அது பண்ணலாமான்ற ஒரு அந்த ஒரு வேவிங் மைண்ட் அப்படின்றது அதிகமா இருக்கும். டிபெண்டன்சி ரொம்ப அதிகம். மீனை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒருத்தரை வந்து சார்ந்து இருக்கணும் அப்படின்றத விஷயம் வந்து அவங்க கிட்ட இயல்பாகவே இருக்கக்கூடியது. சோம்பேறித்தனம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக உண்டு. ஏன்னா வந்து சில பேருக்கு நிறைய நீங்க மீனராசி வந்து பாத்தீங்கன்னா பேசிக்காக நிறைய நீட்ஸ் வந்து அவங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆயிடுங்க லைஃப்ல. ரொம்பவும் வந்து உங்க எஃபர்ட் எல்லாம் போட்டு கஷ்டப்படணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆரம்ப கால வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது சில பேருக்கு வந்து நல்லாவே ஒரு ஆடம்பர வாழ்க்கை அமையிறது, ஈஸியாவே லைஃப்ல கிடைச்சிருது. அந்த மாதிரி கிடைச்சிறதுக்கான சான்சஸ் வந்து மீனத்துக்கு உண்டு. எப்பவுமே உங்க மனசு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மோட்ச ராசி அப்படின்றதுனால ஒரு மாதிரி ஒரு மனசு வந்து ஒரு ஊசலாடும். இந்த ஆன்மீகத்துக்கும் லௌகிகத்துக்கும் இடையில எப்பவுமே ஒரு ஊசலாடிட்டே இருப்பாங்க இவங்க. ஆனா ஆரம்பத்துல வந்து எந்த அளவுக்கு வந்து லௌகிக வாழ்க்கை மேலேயோ ஆடம்பரம் ஒரு வாழ்க்கை, லவ் அந்த மாதிரிலாம் எவ்வளவு இவங்க போனா கூட வாழ்க்கையில ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து எதுலையுமே ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சுட்டு இந்த ஆன்மா வந்து இந்த உலகத்தை விட்டு போகும். அதுதான் வந்து நம்ம இந்த மீனத்தை சொல்றோம். ஓகேங்களா? இவங்க முக்கியமா லேர்ன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், எப்பவுமே வந்து மத்தவங்களுக்காகவே போயிட்டு நீங்க வந்து அவங்க ஒரு ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கறது, எமோஷ்னலா அவங்களை வந்து கேர் பண்றது அந்த மாதிரி இருக்காதீங்க. விலகி இருக்க பழகி கொள்ளுங்கள். புரியுதுங்களா? அப்ப உங்களை பயன்படுத்திட்டு அவங்க வந்து அது உங்களுடைய வளர்ச்சி தடைப்பட்டு அவங்க தன்னை வளர்த்துட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? அந்த தன்மை வந்து மீனத்துக்கு உண்டு. அதனால வந்து கண்டிப்பா வந்து நீங்க பவுண்டரிஸை செட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு உறவாக இருந்தாலுமே வந்து உங்களுக்குன்னு ஒரு எல்லையை நீங்க வகுத்துட்டு நீங்க இருந்தீங்கன்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா வந்து மத்தவங்களுக்காக மத்தவங்களுக்காக குடும்ப உறுப்பினர்களுக்காக நான் அவங்களுக்காக போய் இருந்தா இவங்களுக்காக போய் இருந்தான்ட்டு அங்கங்க போறது, அவங்களுக்கான வேலைகளை நீங்க செய்யறது, அந்த மாதிரி செய்தீங்கன்னா உங்களுடைய சுய முன்னேற்றம் அப்படின்றது வந்து பெருமளவு பாதிக்கும். அதே நேரத்துல மத்தவங்களுடைய கஷ்டங்களை வந்து அதிகமா கேட்க கேட்க வந்து மென்டலி உங்களுக்கே வந்து டிப்ரெஷனும் ரொம்ப அதிகமாயிடும். சோ நீங்க வந்து செல்ஃப் குரோத்ல வந்து நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்றதுதான் நான் வந்து மீனராசிக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் லெசனா நீங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த மீனராசிக்கு வரக்கூடிய பொருளாதார அமைப்புகள்லாம் எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். மீனம் மீனத்துக்கான பொருளாதார அமைப்புகள் அதான் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, அந்த டைலமா நேச்சர் வந்து கொஞ்சம் இருக்கும். பட் பரவாயில்ல, உங்களுக்கு சுக்கிரன் சம்பந்தப்பட்ட கார்ட்ஸ் வந்து ரெண்டு வந்திருக்கு அப்படின்றதுனால பொருளாதாரம் நல்லாதான் இருக்கும், உங்களுக்கு பெருசா வந்து பாதிப்பு இல்லை. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் ஒண்ணு ஏற்படும். இது வந்து மேபி உங்க ஸ்பௌஸ் மூலமா வரக்கூடிய சொத்துக்கள் ஏதாவது இருந்தா வர்றது, ஆஹ் இல்லைன்னா வந்து திடீர்னு ஒரு மறைமுகமான வழிகள்ல வந்து ஏதாவது வருமானங்கள் வர்றது. ஏன்னா சுக்கிரன் கார்டு வந்து வந்திருக்கு உங்களுக்குன்றதுனால அந்த மாதிரியான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு உங்களுக்கு. பெண்கள் மூலியமாக வருமானங்கள் வர்றது, அதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. பட் வந்து ஒரு வேலைன்ற விஷயத்துல கொஞ்சம் டைலமா வரும் உங்களுக்கு, இந்த வேலைக்கு போலாமா அந்த வேலைக்கு போலாமான்னு. தூரமா போயிட்டு நீங்க வேலைக்கு போற அமைப்புகள்லாம் அதிகமா இருக்குது. தூரமா போகும்போது உங்களுக்கு சக்சஸ் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஓகேங்களா? பொருளாதாரம் நல்லாதான் இருக்கு உங்களுக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் இந்த காலகட்டத்துல. மீன ராசிக்கான உடல் மன ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? ஆல்ரெடி மீன ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஏழரை சனி பிடியில இருக்கிறாங்க இல்லைங்களா? இவங்களுக்கு வந்த கார்டு கூட பாருங்க, கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்கா தான் வந்திருக்கு. பொருளாதாரம் சார்ந்த வகையில பெருசா பிரச்சனை வராது இவங்களுக்கு. ஆனா ஹெல்த் வைஸோ இல்ல மென்டல் டிஸ்டர்பன்ஸ், தூக்கம் இல்லை அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வந்து நிறைய மீனராசிக்கு இப்ப இருக்கும். மேபி எதனாலன்னா அதான் அவங்க உறவுகள் வகையில வந்து சில ஏமாற்றங்கள் அவங்க அடைகிற மாதிரி இருக்குது. அந்த உறவுகள் சார்ந்த வகையில தொந்தரவுகள் வரும்போது தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். எதுவா இருந்தாலுமே நீங்க ஆரம்பத்திலேயே வந்து கண்டுபிடிச்சிட்டு அதை ரெக்டிஃபை பண்றது நல்லது. யாருமே நம்பாதீங்க உங்க வாழ்க்கையில. நான் ஆல்ரெடி சொன்னதே தான், மீனம் பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுக்காக மத்தவங்களுக்காகன்னு ஓடாதீங்க. அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட்டுட்டு இந்த உலகத்துல நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம தனியா தான் வந்தோம், தனியா தான் போக போறோம். புரியுதுங்களா? சோ உங்களை வந்து நீங்க எப்படி ஸ்ட்ராங் பண்ணிக்கணும் அப்படின்றத வந்து மீனம் தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் நிறைய இவங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும் இந்த வருஷ காலகட்டத்துல. ஓகேங்களா? மீனத்திற்கான ஹையர் எஜுகேஷன், ஃபாரின் சான்சஸ் இருக்கா? பொதுவாகவே மீனத்துல வந்து சந்திரன் இருக்கும் பொழுதோ, சில மீனத்துல கிரகங்கள்ல இருந்து தசாபுத்தி நடத்தும் பொழுதோ கடல் கடந்து போகக்கூடிய ஒரு யோகம் வந்து உண்டு. அது கடகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தசாபுக்தி நடத்தும் போதும் சான்சஸ் நிறைய இருக்கும். அதே மாதிரி மீனத்துக்கும் அந்த அமைப்பு உண்டு. நிறைய பேர் போவாங்க லைஃப்ல ஒன் டைமாவது மீனராசிக்காரங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபாரின் போயிட்டு வரதுக்கான சான்ஸ் நிறைய கிடைக்கும் இவங்களுக்கு. பட் இந்த முறை வந்து ரெண்டு தலைகீழ் கார்டுகள் வந்திருக்குது, ஒரு நெகட்டிவ் கார்டும் வந்திருக்குது. கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மியா இருக்குங்க. இந்த வருஷம் வந்து பெருசா உங்களுக்கு ஃபாரின் போறதுக்கான ஆஃபர்ஸ் இல்லை. கொஞ்சம் உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கெல்லாம் டிலே ஆகுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த விசா கிடைக்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒரு தடங்கள்ல ஒரு மறைமுகமான கண்ணுக்கு தெரியாத ஒரு தடங்கல்கள் வந்து நீங்க போக முடியாம இருக்கிறதுக்கு. ஹையர் எஜுகேஷன் மேக்சிமம் நீங்க உங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பண்றது, ஏன்னா இது வந்து சிம்மம்ன்றது ஒரு பூர்வீக காடு. அதனால வந்து இருக்கக்கூடிய இடத்துலயே வந்து நீங்க ஏதாவது ஒரு நல்ல இன்ஸ்டியூட்ல சேர்ந்து படிக்க முடியுமா அப்படின்றதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அது வந்து பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா வந்து தேவையற்ற இந்த காடு தலைகளாக வந்திருக்குது அப்படின்றதுனால தேவையற்ற பணம் வந்து நீங்க கொடுத்து ஏமாறுற மாதிரியான அமைப்புகளும் இருக்கு. ஸோ இந்த ஃபாரின் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இந்த ஒரு வருஷம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன் நான் இந்த கார்டு பேசிஸ்ல. ஓகேவா? அடுத்தது இவர்களுடைய உடல் மன ஆரோக்கியம் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இப்ப பார்க்கக்கூடியது வந்து என்னுடைய திருமண வாழ்க்கை மற்றும் லவ் லைஃப் எப்படி இருக்கும், ஒரு நியூ லவ் ஏதாவது என்ட்ரி ஆகுமா பார்க்கலாம். ஓகே, இருக்கிற திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லைங்க, ஓரளவுக்கு போகும். ஓகேங்களா? பட் நியூ லைஃப் என்ட்ரி அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நீங்க முயற்சி பண்ணணும். ஏன்னா அந்த முயற்சி கார்டு தலைகீழா வந்திருக்கு உங்களுக்கு. அதனால வந்து கொஞ்சம் இப்போ கொஞ்சம் நியூ லைஃப் என்ட்ரி எல்லாம் கிடையாது. இருக்கிற லவ் வந்து நீங்க சரியா இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளை ஓட்டு தான் இருக்குது. அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் நீடிக்கவே செய்யும். நியூ லைஃப், அதாவது நியூ லவ் அப்படின்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மியா இருக்குது. இருக்கிற லவ் ரிலேஷன்ஷிப் ஒன்றும் ப்ராப்ளத்துல இருக்குதுன்றதை இண்டிகேட் பண்ணுது. ஃபேமிலி லைஃப், ஒரு கமிட்டட் ரிலேஷன்ஷிப்ல நீங்க இருக்கிறீங்கன்னா அங்க வந்து பெருசா பிரச்சனைகள் கிடையாது, அது நல்லா தான் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஒரு ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்ட்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அது கொஞ்சம் இப்ப இல்லை உங்களுக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஏன்னா காதலிக்காத மீனமே இருக்க முடியாது, ஈஸியா காதல் வரும். மீன ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காதல்லாம் வந்து ரொம்ப ஈஸியா வந்துடும். ஆனா காதல் இங்க உறுதியா இருப்பாங்களா அப்படின்றதுதான் கொஞ்சம் கொஸ்டின் மார்க். ஓகே, இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட சேலஞ்ச் என்னவா இருக்கும் இந்த வருஷத்துல, இவங்க எதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம், எதில் சேலஞ்சா இருக்கும் இவங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்காக நம்ம கார்டு சொல்லக்கூடியது என்னன்னு பார்ப்போம். இது பாருங்க, இரட்டைத்தன்மையுடைய கார்டு ரெண்டு வந்திருக்கு, புரியுதுங்களா? அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இதுவா அதுவா அப்படி குழப்பிக்கிறது, மத்தவங்க சார்ந்தே இருக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது தான் நல்லது. இதுதான் உங்களுடைய சேலஞ்ச். ஓகேங்களா? உங்களை மட்டும் நீங்க நம்புங்க. ஒரு கோப்பை கார்டும் வந்திருக்குது. ஓகேங்களா? அதனால வந்து ஒரு பெண் ஒருவர் உங்கள் வாழ்க்கையில வந்து ஒரு முக்கிய, அது வந்து அம்மாவா இருக்கலாம், ஒய்ஃபா இருக்கலாம், ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் உங்க முன்னேற்றத்துக்கு ஒரு ஒரே ஒரு ஒரு படிக்கெல்லாம் அவங்க இருப்பாங்க இந்த வருஷத்துல. பட் அந்த டைலமா மென்டாலிட்டியை நீங்க குறைச்சிக்கணும் அப்படின்றது தான் வந்து நம்மளுக்கு இந்த கார்டு வந்து சொல்லக்கூடிய விஷயம். ஓகேவா?
தனிப்பட்ட முறையில உங்களுக்கு டேரட் ரீடிங் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், இல்ல உங்க ஃபேமிலியில வழி வழியா வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும், உங்களுடைய சோல்மேட் ரீடிங் எடுக்கிறது, கார்மிக் ரிலேஷன்ஷிப்ல வரக்கூடியவங்க யார், இந்த மாதிரியான நிறைய நுட்பமான விஷயங்களை வந்து உங்க ஜாதகம் மூலயமா பார்த்து என்னால சொல்ல முடியும். ஸோ உங்க விருப்பம் இருந்ததுன்னா நீங்க என்னுடைய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.